அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. அருமையான செம்மண் நிலம், தார் ரோடு பேஸ் பூமிங்க. பஸ் ரூட்டு தார் ரோடு பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலம்ங்க, தார் ரோடு பேஸுங்க. இது வந்து டவுன் பஸ் ரூட்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா 50 சென்ட்டிலிருந்து 8-9 ஏக்கரா வரைக்கும் விற்பனைக்கு இருக்குதுங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரா எடுத்தோம் அப்படின்னா 200 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இந்த மாதிரி வந்து இடம் எங்கேயுமே இல்லைங்க, எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பில் ஃபுல்லாக தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் டு மதுரை பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் உள்ள தள்ளியும், அதே நேரத்தில் கோயம்புத்தூர் டு மதுரை பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் உள்ள தள்ளியுமே அமைஞ்சிருக்குதுங்க. குண்டடம் அந்த ஏரியாவில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலம்ங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே விவசாயம் தென்னந்தோப்பு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் எப்போவுமே மேலாலேயே இருக்குங்க. பச்சை பசேல்னு என்றைக்குமே பார்த்திங்கன்னா மேலாலேயே இருக்கக்கூடிய அருமையான நிலத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பியூர் செம்மண் நிலம்ங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க. உங்களுக்கு பட்ஜெட் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிற வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸ் கிடைக்குங்க. கிட்டத்தட்ட 50 சென்ட் எடுத்தால் கூட உங்களுக்கு 100 அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான பூமிங்க இது. ஃபுல்லாக பஸ் ரூட்டுங்க, ஸ்கூல் பஸ்ஸு எல்லாமே போயிட்டுருக்கக்கூடிய இடம்ங்க இது. எப்பவுமே பீக்கான ரோடாகவே இருக்குங்க இது. மெயின் ரோடு கிட்டத்தட்ட பீக்காகவே இருக்கக்கூடிய ரோடுங்க. இது வந்து கம்மி பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. விவசாய பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. அதே நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்பெனி கட்டுறக்குங்க, குடோன் கட்டுறக்கு, மில்லுக்கு இது கட்டுறக்குங்க, கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லாமே சூட்டபிள் ஆகக்கூடிய அருமையான இடம்ங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கி உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதுங்க. கம்மியான பட்ஜெட்டு தானுங்க. உங்களுக்கு 50 சென்ட்டிலிருந்து ஒரு 8 டோட்டல் பார்த்தீங்கன்னா 8-9 ஏக்கரா வருங்க. 50 சென்ட்டிலிருந்து 9 ஏக்கரா வரைக்கும் வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் வாங்கி சைட்டு போடணும் கூட இது சூட்டபிள் ஆகுங்க. சைட்டு போடுறதுக்கு, லே அவுட் போடுறதுக்கு கூட இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி 2 ஏக்கரா வாங்கி கூட ஃப்யூச்சரில் வந்து சைட்டு கூட போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி அருமையான இடம், மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ஒரு ஏக்கரா ரேட்டு பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ ஏக்கரா எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஒரு ஏக்கரா எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா 45 லட்ச ரூபாய்ங்க. இதே 3 ஏக்கரா 4 ஏக்கரா போகும்போது ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து ரேட்டு கிடைக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி விலைக்கு கிடைக்குங்க. இந்த இடத்த பற்றின கூடுதலான விவரம் தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.